வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரவா அப்பம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இன்ஸ்டண்ட்டாக இது வந்து நம்ம வந்து ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம செஞ்சிடலாம். ரவை ஒரு கப்பு, ஈர அரிசி மாவு பச்சை அரிசி மாவு ஒரு கப்பு. நம்ம மாவாக சேர்த்துறதா இருந்தால் அரை கப்பு போதும். ஒரு முழு கப்பு நல்லா புளிச்ச தயிர் இல்லைன்னா புளிச்ச மோர் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தண்ணி ஊற்ற தேவையில்லை. இதையே நல்லா கலந்து நல்லா ஒரு கால் மணி நேரம் ஊற வைக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா மாவு வந்து இந்த ரவை வந்து நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் நம்ம கலக்கணும். நான் முழுசாக ஊற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கலந்தோமா அந்த கரெக்டாக தோசை மாவு பதத்துக்கு நான் கரைச்சிக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். இந்த பதத்துக்கு கரைச்சிட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வைக்கலாம். 10 நிமிஷம் ஊற வச்சா இன்னும் மாவு கொஞ்சம் திக்காகும். அப்போது திக்கானாலும் தண்ணி ஊற்ற தேவையில்லை. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து தோசை தவா வச்சுக்கலாம். எண்ணெய் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிற ஆப்ப மாவை தோசை தவாவில் ஊற்றி அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து வெந்துருச்சு. தேவைன்னா நம்ம திருப்பி போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இன்ஸ்டன்ட் ரவா அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு நல்ல ஒரு வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம், எண்ணெய் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், நான் 4 மிளகாய் வர மிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகாய் நல்லா சிவந்ததும் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம், அந்த வெங்காயத்துடைய ஸ்மெல்லு மட்டும் போனால் போதும். அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2 கொத்து கருவேப்பிலை இதை சேர்த்துக்கலாம். ஒரு அரை கை அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கால் மூடி தேங்காய், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் போட்டு நல்லா ஒரு அந்த சட்டியுடைய சூட்லேயே நல்லா வதக்கி விட்டுட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சாச்சு. அதே கடாயில் எண்ணெய் போட்டு கடுகு போட்டு கறிவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்தால் வேர்க்கடலை சட்னி ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.